வணக்கம். நியாய விலைக் கடை அமைக்க வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தலையாரி குடிக்காடு கிராமத்தில் சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொய்யூர் கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடைக்கு செல்ல வேண்டியுள்ளது. இதனால் பெரும்பாலான நாட்களில் ரேஷன் பொருட்கள் தீர்ந்து விடுவதாகவும் எங்களுக்கு முறையான ரேஷன் பொருட்கள் முழுமையாக கிடைக்கவில்லை என கூறி தலையாரி குடிக்காடு கிராமத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சொர்ணாவை சந்தித்து தங்களது கிராமத்திற்கு தனியாக ரேஷன் கடை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தனர். அப்பொழுது நடமாடும் ரேஷன் கடை செயல்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பாருங்க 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 பாருங்க.
அரியலூர் மாவட்டத்தில் கடவூர் கிராமங்க பஞ்சாயத்தில் நாங்கள் ரேஷன் கடைக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து ரேஷன் கடை வந்து 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து வாங்கிட்டு இருக்கோம் பொருள். நாங்கள் பின்ன போகும்போது எங்களுக்கு பொருளே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் எங்கள் ஊருக்கு நடமாட ரேஷன் கடை வேணும். அதுக்காக தான் வந்திருக்கோம் இப்போ மனு கொடுக்கறதுக்கு.
அது இல்லாதனால என்ன கஷ்டப்படுறீங்க?
அது இல்லாத எங்களுக்கு வாங்க முடியல. நாங்கள் இப்போ எங்களுக்கு பொருள் கிடைக்கல. பின்னாடி போகும்போது இப்போ இருப்பு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. பொய்யூர் சனங்க அதிகமாக வாங்கிறாங்க. எங்களுக்கு பொருள் கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் ஊருக்கு வந்ததுன்னா நாங்கள் வாங்கிக்குவோம் தேவையுள்ள பொருள். தலையேறி குடிக்காடு.
உங்கள் பேர்?
தனலட்சுமி.
ரைட்டுமா.